ஐயா, என் சாமி, நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்னை வந்து பாருங்களேன். என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லுங்களேன் ஐயா சாமி. தம்பி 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 தம்பி, நில்லுப்பா நில்லுப்பா. உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்குப்பா என்ன தேடின்னு வர? மெதுவா பொறுமையா என்ன நடந்ததுன்னு சொல்லுப்பா. ஐயா, என் பேர் குமாரியா. எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்குயா. என் மனைவி வீட்டு வேலை பார்த்து கொண்டு வீட்டிலே இருக்கிறாங்க, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப். நான் நல்ல வேலையில் இருக்கிறேன்யா. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பாரித்து வீட்டு சாப்பாடு போக மற்ற வெளியெல்லாம் சுற்றி பார்க்கு கோயிலெல்லாம் போயிட்டு வந்து மிச்சம் எனக்கு ஒரு 3000 ரூபா இல்லை 3500 ரூபா நான் மிச்சம் பிடிக்க என்னால் முடியையா. என்னுடைய கைபேசி நான் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். அந்த கைபேசியில் வந்து நெட்வொர்க் சரியாக வராதனால எனக்கு ஒரு புது கைபேசி வாங்கணும்னு ஆசைப்பட்டு நான் என்னால் முழு அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியாததுனால நான் என்ன பண்ணிட்டேன், EMIயில் தவணை முறையில் ஒரு இடத்துல நான் கைபேசி வாங்கினேன்யா. 30,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த கைபேசி மாதம் 3000 ரூபான்னு கட்டணும்னு சொல்லி 10 மாதம் கட்டணும்னு சொல்லி எனக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த மொபைல் ஃபோனை கொடுத்தாங்கய்யா. நான் அதை வாங்கி 7 மாதம் கட்டிட்டேன்யா. இந்த 3 மாதத்தில் கட்ட முடியாமல் நான் தவிக்கிறேன்யா. அவங்க என்னை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் அதுக்கு பயந்து எனக்கோ வருமானத்துக்கு மேலே செலவும் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வீட்டை விட்டு ஓடி உங்களை தேடி ஒரு ஆலோசனை கிடைக்குமான்னு வந்திருக்கேன்யா. எனக்கு நல்ல ஆலோசனை கொடுங்க ஐயா. வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். நீ வாங்கின மொபைல் ஃபோனோட விலை 30,000 ரூபாய். நீ வந்து இப்போ கட்டியிருக்கிறது வந்து 21,000 ரூபாய் கட்டியிருக்க. இப்போ மொபைல் ஃபோனை கூகுளில் பண்ணி அதோட விலையை பாரு, அப்புறம் பேசுகிறேன். ஐயா, நான் வாங்கின ஃபோன் இப்போ 15,000 ரூபாயா ரேட்டு, அது தெரியாமல் போச்சே. உனக்கு மாதம் மாதம் 3500 ரூபாய் மிச்சமாகும்னு சொல்கிற. அதை நீ சேர்த்து வச்சிருந்தா இந்த 7 மாதத்துக்கு எவ்வளோ பணம் வந்திருக்கும்? இந்த ஃபோனோட விலை இப்போதைக்கு 15,000 ரூபாய். நீங்கள் வாங்கியிருந்தா ஒரு 7,000 ரூபாய் மிச்சமாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவன் உனக்கு வந்து உன்னை கூப்பிட்டு வீடு தேடி வந்து கொடுக்கல, நீயே போய் தான் அந்த EMIயில் வாங்குறீங்க. அவன் வாங்கும் போது அவன் கண்டிஷன் கொடுக்குறான், அதை ஒத்துக்கிறீங்க. உங்களுக்கு அந்த ஃபோன் மட்டும்தான் முக்கியமாக தெரியுது, அவன் பொண்ண கண்டிஷன் தெரியல உங்களுக்கு. 10 மாதம் நீங்கள் கட்டி தான் ஆகணும். நீங்கள் பயந்து வந்தால் விட்டுற போகிறதில்ல. அவன் பேங்க் மூலியமாக கொடுத்ததுனால அதை கட்டி தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் பயந்து வராதிங்க. உங்கள் 3500 ரூபாய் எப்படி செலவாச்சுன்னா, நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்களா, இன்டர்நெட் அதிகமாக வர மொபைல் ஃபோன் வாங்கியிருக்கீங்க. அது வாங்கும்போது அதில் இருக்கிற விளம்பரங்களை அதிகமாக பார்த்து அந்த பொருட்களை நீங்கள் ஆர்டர் செய்திருக்கீங்க. உங்களோட 3500 சேவிங் போய் போச்சு.
செலவாயிடுச்சு. இன்னைக்கு கட்டலாம் நாளைக்கு கட்டலான்னு பார்த்தீங்க, இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. இன்னும் 3 மாதம் தானே, கஷ்டப்படுங்க. அந்த பேங்க்கில் போய் சொல்லுங்கள் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஊருக்கு போய் சேருங்க. இனிமேல் சேர்த்து வச்சு எந்த பொருளையும் வாங்குங்க. சில பொருட்கள் சேர்த்து வச்சு வாங்க முடியாத பொருட்களை மேலே ஆசைப்படாதீங்க. சந்தோஷமாக வாழ பாருங்க. நல்லபடியாக போயிட்டு வாங்க தம்பி. காட்டு பக்கம் வந்துடாதீங்க, புலிங்க நடமாட்டம் அதிகமாக இருக்குது. நன்றி ஐயா, நான் போயிட்டு வரேன். ஏய்யா, அவன் தான் என்னை மதித்து வந்து அட்வைஸ் கேட்குறான். நீ வந்து கெடுக்கிறிய, இடையில இடையில பூந்து போய் போய் சொல்கிறிய, என்னையா ஜென்மம் நீங்கள்? நகரத்தில் இருந்தால் தான் கஷ்டம்னு காட்டுக்கு வந்தால் காட்டிலேயே வெறுப்பேற்றுறீங்களே, போங்கய்யா.
நீ கடன் வாங்கியிருந்தா அந்த காட்டில் வந்து ஒளிஞ்சுன்னு இருக்க, காட்டை அசிங்கப்படுத்தின்னு இருக்க. உங்கள்கிட்ட வந்து ஒருத்தன் அட்வைஸ் கேட்குறான் பார்த்தியா? கால கொடுமையா, போயா போயா போச்சு போயா.